ஹாய் காய்ஸ், நம்ம ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் capital வச்சு எப்படி டெய்லியுமே ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறன்றதை இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், நம்ம எப்படி வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சு டெய்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்லாம் ஏர்ன் பண்ணுறேன்னு தெரியுமா? நம்மளோட மொத்த கேபிட்டல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய். அந்த ஒரு லட்ச ரூபாயில தான் நம்ம வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் டெய்லி ட்ரேடுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுலேருந்து தான் நம்ம ரிஸ்க் எவ்வளோ பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் ரிஸ்க் எடுப்போம். அதாவது ஒரு லட்ச ரூபால மூணு பர்சன்டேஜ் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் ரிஸ்க் எடுப்போம். நம்மளோட ப்ராஃபிட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வரும், மூணாயிரம் வரும், நாலாயிரம் ரூபாய் வரும். அது மாதிரி தான் நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். மொத்தமாக நம்மளோட கேபிட்டல்லே யூஸ் பண்ணல, வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சு தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ட்ரேடுக்கு மூணாயிரம் ரூபாய் அந்த மாதிரி லாஸ் ஆகிடும். ஏன்னு கேட்டிங்களன்னா நீங்கள் ஒரு ட்ரேடுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கும்போது ஒரு ஐநூறுரூவாலாம் வச்சிங்களன்னா ஈஸியாக டார்கெட்டை ஹிட் ஆகிடும். அதே ஒரு மூணாயிரம் ரூபாய் வைக்கும் போது கம்பல்சரி ஹிட் ஆகாது. உங்கள் சைடு ஹிட் ஆக போனாலுமே கொஞ்சம் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மொத்த கேபிட்டலில் இந்த ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயில இருந்து வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் நான் ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணுறேன். இல்லை இது வந்து இது பார்த்தீங்கன்னா இதுதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு. நம்ம நம்மளோட கேபிட்டல்லேருந்து வெறும் மூணு பர்சன்டேஜ் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், ட்ரேடிங்கில் போடணும். மற்றபடி மே மொத்த கேபிட்டலுமே ஒரே ட்ரேடிங்கில் போடக்கூடாது. இதே மாதிரி நம்ம டிசிப்ளினாக பண்ணிட்டு வந்தோம்னா கம்பல்சரி லாங் டேர்மில் வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். நம்மளோட எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும். இதுதான் நம்மளோட எய்மு. நிறைய குவான்டிட்டி வாங்கணும், நிறைய ப்ராஃபிட் பண்ணணும் அப்படிலாம் நம்மளோட எய்ம் கிடையாது. இதுவே ஓகே தான். நான் வந்து ஒரு வில்லேஜில் தான் இருக்கேன். வில்லேஜிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணுறதே ஓகே தான். வெளிக்கு வேலைக்கு போகிறவங்க அதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. நம்மளுக்கு நான் ட்ரேடிங்குமே நான் ஈஸின்னு சொல்ல, சைக்காலஜியாக ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றத. ஒரு ட்ரேடு எடுக்காத முன்னாடி வரைக்கும் எப்படி இருப்பாங்க, அந்த ட்ரேடுக்குள்ளே எடுத்துட்டோன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றத ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எந்த வேலையுமே ஈஸி இல்லை, எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குது. அதை புரிஞ்சு இது பண்ணுங்க. வெறும் நீங்கள் பதினஞ்சாயிரம் ரூபாய் capital வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை லாங் டேர்முக்கு எடுத்துன்னு போக முடியாது. நீங்கள் கொஞ்ச நாள்லேயே உங்கள் கேபிட்டலை காலி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக லாஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி லேர்ன் பண்ணுங்கள். ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்ட்ராட்டஜியை பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு டெமோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. டெமோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு டெமோ அக்கௌண்ட்டில் உங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நல்லா நல்ல ஒரு பில்ட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் நானே கம்மியான கேபிட்டல் தான் யூஸ் பண்ணுறேன், ஒரு லட்ச ரூபாய் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் யூஸ் பண்ணீங்களானாலுமே ஓரளவுக்கு சேஃபாக நம்ம லாங் டேர்முக்கு போக முடியும். இதுவே கம்மி தான் நான் சொல்கிறது. இந்த ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி ஓ கொஞ்சம் சஸ்டெயின் பண்ண முடியும். இதுதான் நான் சொல்லலாம் டெய்லியும் நினச்சிட்டே இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ல பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. பாய்.